நீட் தேர்வை நாடு முழுவதும் ரத்து செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி திமுக மாணவர் அணி சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் நேரடி காட்சிகளை பார்ப்பதற்கு முன்பாக தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரங்கள் என்ன குறித்து நம்முடைய செய்தியாளர் அன்புச்செல்வன் வழங்க இருக்கிறார். அன்புச்செல்வன், தற்பொழுது இந்த போராட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் முன்வைக்கப்படுகின்றன, விவரங்கள் என்ன?
நீட் தேர்வை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்பதை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. சட்டப்பேரவையில் இது தொடர்பாக தீர்மானம் நிறைவேற்றியதோடு மட்டுமல்லாமல் தமிழ்நாடுக்கு விலக்கு அளிக்க வேண்டும். அதே போன்று இந்தியா முழுவதும் இதற்கு எதிர்ப்பு வலுப்பெற்று முறைகேடுகளும் குளறுபடிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே நீட் தேர்வை உடனடியாக ரத்து செய்வதற்காக மருத்துவ ஆணையத்தினுடைய சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர ஒன்றிய அரசு வலியுறுத்தும் விதமாக பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு பிரதமருக்கு அனுப்பி வைக்கப்பட்டதும் கூட குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தான் தொடர்ந்து பாஜக அரசை கண்டிக்கக்கூடிய விதமாகும். ஏனென்றால் எத்தனையோ மரணங்கள் நிகழ்ந்தாலும் நீட் தேர்வை நடத்தியே தீர்வேன் என்ற ஒரு யதார்ச்சிகர போக்கினை கடைபிடிக்கக்கூடிய ஒன்றிய பாஜகவினுடைய பாசிச அரசை கண்டிக்கும் விதமாக திமுகவினுடைய மாணவர்கள் சார்பாக போராட்டம் நடைபெறும் என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாணவர் அணியின் சார்பாக ஆயிரக்கணக்கான மாணவர் அணியினுடைய தொண்டர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜா, திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi ஆகியோர் பங்கேற்று நீட்டினுடைய கொடுமை தொடர்பாகவும் ஒன்றிய அரசை கண்டிக்கும் விதமாக கோஷங்களை எழுப்பியவாறு தற்போது போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து கட்சிகளுமே தமிழகம் முழுவதிலும் இருந்தும் கூட ஒட்டுமொத்த குரலாக நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற குரல் வலுப்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து தமிழ்நாடு அரசு வலியுறுத்தி வந்த நிலையில் இதனைத் தொடர்ந்து இந்தியாவிலும் இந்த குரலான ஒலிக்க தொடங்கியதற்கு ஒரு காரணமாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் தற்போது மீண்டும் இதை வலியுறுத்தக்கூடிய விதமாக ஒன்றிய அரசினுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய விதமாக அதனுடைய அரசை அந்த யதார்ச்சிகர போக்கை கண்டிக்கக்கூடிய விதத்தில் இப்போது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய போராட்டங்கள் அங்கங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தான் திமுகவுடைய மாணவர் அணி சார்பாக சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அன்புச்செல்வன், தகவல்களுக்கு நன்றி. நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தற்பொழுது திமுக மாணவர் அணி சார்பாக வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த காட்சிகளை நாம் பார்க்கலாம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே இளந்தலைவர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. நீட் எதிர்ப்பு போராளி உதயநிதி வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே திமுக கழகம் வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே சமூக நீதி வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே மாணவர் அணி போராட்டம் வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே சமூக நீதி போராளிகள் வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே நீட் எதிர்ப்பு போராளிகள் வாழ்க வாழ்க வாழ்கவே. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், சமூக நீதி போராட்டம். வாழ்க வாழ்க வாழ்கவே. தந்தை பெரியார் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.